சென்னையில் புறநகர் மாவட்ட அதிமுக சோளிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது இதில் கலந்து கொண்டு பேசிய அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசை கடுமையாக விமர்சித்தார் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதாகவும் விலைவாசி பல மடங்கு உயர்ந்து விட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார் எம்ஜிஆர் பெயரை உச்சரிக்காமல் தமிழ்நாட்டில் யாராலும் கட்சி நடத்த முடியாது என்று அவர் கூறினார் எம்ஜிஆர் மக்களுடன் பயணித்து படிப்படியாக பதவிக்கு வந்தார் என்றும் அதிமுக தெய்வ சக்தி கொண்ட கட்சி என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார் திரைப்படங்களில இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் நாட்டு மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கெல்லாம் சான்றாக இருந்தவர் எம்ஜிஆர் இருந்தாலும் மறைந்தாலும் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அது புரட்சி தலைவர் அவன் யாருக்காக கொடுத்தான் ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான் இதுதான் ஓடி ஓடி உழைக்கணும் ஊருக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்கள் மனதில் நிற்பவர் நம்முடைய பொன்மலை சம்பளம் புரட்சிதலை எம்ஜிஆர் எம்ஜிஆர்